எங்க அப்பா இசை ஆல்பத்தை பார்த்தோம். அதில் பாசம், அப்பா மீடியா, எங்கள் அப்பா, ஏசப்பாவை பற்றி பாடல், பக்தியும் பாசமும் கலந்துருக்கு. ஒரு சிறப்பு என்னன்னா, இயேசுவை பற்றி பாட்டு பாடினாங்க. ஒருத்தர் வந்து அகிலாண்டேஸ்வரி வந்து பரிசாக கொடுத்துட்டார். நமக்கு எல்லாம் எம்மதமும் சம்மதம் தான். இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சு போச்சு, தமிழ் திரை திரையுலகில் ஒட்டுமொத்த காமெடி நடிகர்களோட கண்ட்ரோலும் நம்ம பிஆர்ஓ கோவிந்தராஜ் கையில் தான் இருக்குது. அவரை பகைச்சிக்கிட்டால் அவர் இனிமேல் காமெடி பண்ண எடுக்க முடியாது. நம்ம இல்லை வராது வடிவேலு, சந்தானம், சூரி, ஏன்னா அவர் ஹீரோ ஆகிட்டாங்க. ரெண்டு அவங்களுக்கு கொண்டாந்து உட்கார வச்சிருப்பார். கோவிந்தராஜ் சார், பாதி திரையுலகத்தை கையில் வச்சிருக்கீங்க. சரி, இந்த விழாவுக்கு மிக சிறப்பு, சரியான சிறப்பு அப்படிங்கிறது நம்ம இயக்குனர் எங்களுக்கெல்லாம் ஆசான் கே பாக்கியராஜ் அவர் வந்தது. ஆமாம், அவரோட ஆசீர்வாதம் வந்து நம்ம லக்ஷனாவுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் மாதிரி, ஏசப்போட ஆசீர்வாதம் மாதிரி. பாடல் வந்து பக்தி பாடல். ஆனால் இங்கே நிறைய வெளிப்பட்டது அப்பாவோட பாசம்தான். ஆமாம், ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டியது ரெண்டு, முதல்ல பாசம், பக்தி. அது நம்ம இயேசு நினச்சாலும் சரி, அல்லாவை நினச்சாலும் சரி, இல்லை சிவன், முருகன், பிள்ளையார், யார் நினச்சாலும் சரி, மனுஷனுக்கு பக்தி வேணும். பக்தி இல்லை, கடவுள் இல்லை அப்படி தாட் வந்தாலே நம்ம நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுவோம். அவ்வளோ மேட்ரு. கடவுள் ஒருத்தர் இருக்கார், அவர் இருக்காரோ இல்லையோ, அவர் இருக்காருன்னு நம்ம நம்ம நினைக்கணும். நம்ம தவறு செஞ்சால் அவர் நம்மளை தண்டிப்பாருங்கிற நினப்பு வரணும். அப்போ தான் ஓரளவு நமக்கு சுய ஒழுக்கம் வரணும். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு எப்போ நினைப்போம்னா, கடவுள் இல்லைன்னு நினைக்க வந்தாலே நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு திமிரு வந்துடும். ஃபஸ்ட்டு அப்போ சுய ஒழுக்கத்துக்கும் நம்மளை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கும் பக்தி வேணும். அதையும் யா யாரோட கும்பிடலாம், கடவுள் யாரோனா இருக்கலாம், ஆனால் மனுஷனுக்கு பக்தி இருக்கணும். அதில் இந்த பாடல் குழந்தை இயேசு நடித்து பாடும்போது முழுக்க முழுக்க ஒரு பக்தி பாடல். நம்ம கமர்ஷியலாக குத்து பாடலுங்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே, பக்தி பாடலுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கைக்கு சரியாக போகிறது பக்தி பாடல் வேணும். இப்போ நிறையா குறைஞ்சிச்சு சினிமா. ஒரு காலத்தில் நிறையா பக்தி படங்கள் வந்துச்சு. திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, அன்னை வேளாங்கண்ணி, நிறைய பக்தி படங்கள் வந்துச்சு. இப்போ பக்தி படங்களே அது வரதும் இல்லை, நம்ம நினச்சி பார்க்குறதும் இல்லை. வந்தாங்களா வந்தால் பார்ப்பாங்களா டவுட் வந்துடுச்சு. பக்தி படம் வந்தால் வரட்டும் பரவாயில்ல, குடும்ப படம் வராமல் போச்சு. இப்போ இப்போ பாக்கியராஜ் படம்லாம் சார் படம்லாம் மௌன கீதங்கள், அதுலேயே அப்பாவை பற்றி வந்திருக்கோம். Daddy daddy oh my daddy, அப்பயே பாப்பா அப்பாவோட பெருமையெல்லாம் இருக்கும். எல்லா பசங்களுக்கும் அம்மாவை பிடிக்கும், மௌன கீதங்களை தான் பையனுக்கு அப்பா பிடிக்கும். தூரம் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு, அந்த ஏழு நாட்கள் எல்லாமே அதெல்லாம் அந்த ஏழு நாட்களில் ஒரு லவ் ஸ்டோரி இருந்தால் கூட அந்த அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் எண்டில் கிளைமேக்ஸ் நிற்கும்.
லட்சியா ரிஷி அவங்களுடைய லட்சணா ரிஷிங்கிறது அவங்க வச்ச பேர். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் லட்சியா ரிஷி தான். ஏன்னா இன்னைக்கு வந்து வெற்றி படிக்கட்டு, முதல் வெற்றி படிக்கட்டில் வந்து ஏறி இருக்காங்க. இனி அடுத்து பல லட்சியங்கள் இருக்குது அவங்களுக்கு. அதனால் பல லட்சிய படிக்கட்டில் வந்து அவங்க ஏறணும். அதுக்கு நிறைய பேர் லைனாக வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. ஒருத்தரும் ஒன்றும் மிச்சம் விடாத அளவுக்கு எல்லா சிறப்புகளையும் சொல்லிட்டாங்க. ஃபோட்டோகிராஃபிலேருந்து, மியூசிக்லேருந்து, எடிட்டிங்லேருந்து, அந்த பொண்ணு நடிப்புலேருந்து, லிப்ஸிங்லேருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த அப்பா அப்படிங்கிறதுனால வந்து மீசை ராஜேந்திரனோட ரொம்ப சிறப்பாக அப்பாவை பற்றி பேசினார். ஸோ இதில் வந்து ரிஷி அவர்களுடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியம். என்னென்னா, என்ன குழந்தைங்கிறது வந்து அது ஒரு பெரிய ஆர்ட். குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது இருக்க, அது சாதாரண விஷயம் இல்லை. அது குழந்தை கேட்குற கேள்வியெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் சமாளித்து அதை வந்து நம்ம ரூட்டுக்கு இழுத்துட்டு வர்றதுங்கிறது சொல்லுவாங்கல்ல, ஒரு குழந்தை கல்யாண ஆல்பத்தில் நான் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டதான்.
இல்லைம்மா நீ வந்து அந்த நேரத்தில் நீ இல்லை, நீ எங்கே போன, ஏன் என்ன விட்டுட்டீங்க, என்னை விட்டுட்டு எப்படி ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு. இல்லை இல்லை அது அந்த நேரத்தில் நீ இன்னும் பிறக்கலைன்னா பிறக்கலைன்னா இல்லை உங்கள் அம்மா வயிற்றுல இருந்தது. இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க. இல்லைம்மா உங்கள் மாமா உங்கள் அம்மா வயிற்றுல தான் இருந்தேன். இல்லை இல்லை வயிறு பெருசாக இல்லையே, எங்கள் அம்மாவுக்கு சாதாரணமாக தானே இருந்தது. இல்லைம்மா அது பின்னால் தான் பெருசாச்சுன்னா அது எப்படி பெருசாச்சு அப்படின்னு இப்படியே கன்டினியூ பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம் குழந்தைகிட்ட. அது அவ்வளோ சிரமமான ஒரு சமாச்சாரம். அதே மாதிரி அவங்க வந்து அவங்க நம்ம நினைக்கிறது வந்து அவங்க மேலே வந்து நம்ம சில நேரங்களில் வந்து பேரண்ட்ஸ் பண்ணுற பெரிய தப்பு, அந்த குழந்தைக்கு என்ன அப்படிங்கிறத வந்து அது மைண்டில் இருக்கிறத வந்து சில நேரங்களில் பேரண்ட்ஸ் வந்து இவங்க ஆசைக்காக அதை போட்டு திணிப்பாங்க. அதுக்கு முடியுதா முடியலையா, அதுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நிறைய இடங்கள்ல வந்து அந்த மிஸ்டேக் வந்துடும். அது வந்து இவங்க வந்து ரொம்ப ரிஷி அவர்களுக்கு வந்து கரெக்டாக சிங்க் ஆயிடுச்சு. ஏன்னா அவருடைய லட்சியம் வந்து சினிமாவில் ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பை ஆக்சிடெண்ட்டாக ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு, அவர்னால முடியல அப்படிங்கும்போது அதை அந்த குழந்தைகிட்ட வந்து அது மூலமாவது நம்ம வெளிப்படுத்தி சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியமாக எடுத்துக்கிட்டு தான் இவ்வளவு சிறப்பாக அதை பண்ணியிருக்காரு. இதுக்கு அந்த குழந்தைகிட்ட எல்லா தகுதியும் இருக்கணும். அதுதான் கடவுளுக்கு அனுகிரகம் அப்படிங்கிறது. ஏன்னா இவர் நினச்சா அந்த பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த பொண்ணு எவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை வந்து அந்த நடிக்கிறதுக்கும் பாடுறதுக்கு லிப்பு கொடுக்கறதுக்கும் இதுக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளவு கெப்பாசிட்டி அந்த பொண்ணுக்கிட்ட இருந்தது அப்படிங்கிறது இவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு குழந்தையை வந்து அவங்க கொடுத்துருக்காங்கங்கிறது அது கடவுள் இது. அதனால் நிச்சயமாக அந்த குழந்தை வந்து எல்லோரும் பேரண்ட்ஸ்லேருந்து எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி வந்து அந்த குழந்தை வந்து ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்றுலையும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு நல்லா வரப்போகுது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.